இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட கதையை வந்து குணா சார் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ வந்து நான் ஒரு சேரில் நார்மலாக தான் உட்காந்துட்டு இருந்தேன். போக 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 அந்த சேரோட நுனியில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன், சார் நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு போச்சு அந்த கதை. அதே மாதிரி தான் எங்கள் படத்துலையுமே நீங்கள் நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு தான் எங்களோட ஃபிலிமும் இருக்கும். ஒரு ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த ஆடியன்ஸை ஒரு த்ரில்லிங்காக கொண்டு போகிறது. கண்டிப்பாக அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு த்ரில்லிங்காகவே கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் அந்த கதை இருக்கும்னு நான் வந்து தெரிவி.
விளையாட்டு. இந்த படத்துக்கு இந்த தலைப்பு எந்த அளவுக்கு பொருத்தங்கிறது படம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் சினிமாவில் அப் அண்ட் டவுன் சகஜம்தான். இயக்குனர் குணா சுப்பிரமணியத்திற்கு நீங்கள் இறக்கமே இருக்கக்கூடாது, ஒன்லி ஏற்றம் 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 தான். அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் பக்தி, கடவுள் பக்தி. நம்ம ஒரு இயக்குனராக முயற்சி பண்ணுறோம். அப்போ ஒரு ப்ரொடியூசர்கிட்ட தொடர்ந்து பத்து பதினஞ்சோட முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுக்கப்புறம் அவர்கிட்ட கதை சொல்லி அந்த கதை பிடிச்சி போய் அந்த படத்து மூலமாக ஒருத்தர் இயக்குனர் ஆனார்னா நம்ம இங்கே கடவுள் நம்பணும்னு அவசியம் இல்லை. முயற்சி. அவர் கதை நல்லா இருக்குது, அவர் திறமை இருக்குது. அந்த திறமையை புரிஞ்சுட்டு தயாரிப்பாளருங்கிற யார்? சினிமா தொழிலில் உள்ளவர். எப்படி விஜய் சார் அவ்வளோ ஒரு வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தாரோ அதே மாதிரி சார் நட்டியும். அக்கா நட்டி அரசியல் வந்து சொல்லிடாதீங்க. ஆமாம், இது தலைப்பு ரெடியாயிருச்சு, ஹெட்டிங் ரெடியாயிருச்சு. அவர் கேமராமேனா இன்னைக்கு இறங்குனாருன்னா பல கோடி சார். இன்னைக்கும் ஹிந்தி படங்கள்ல இன்னைக்கும் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கூப்பிட்டு இருக்காங்க. அவர் பொழைக்க தெரியாத மனுஷன் வருதுல, கோடி கோடி வருதுல, வாங்கி கல்லா கட்டாம இந்த நடிப்புங்கிறதுல அவருக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஆர்வம். அது அது அதில் ஒரு ஒரு அதில் அவர் நடிப்பு லவ் பண்ணுறாரு. அப்போ இந்த படத்துக்கு நீங்கள் கேமராமேனா உங்களுக்கு அஞ்சு கோடி சம்பளம், இந்த படத்தில் ஹீரோவானா உங்களுக்கு ஐம்பது லட்சம் சம்பளம், அஞ்சு கோடி தூக்கி போட்டுருவார். நீ சா ஐம்பது லட்சம் அஞ்சு லட்சம் தெரியா வாரா ஆ ஹீரோயா. மனுஷனுக்கு நானும் யோசிப்பேன், என்னடா இவ்வளோ இவ்வளோ ஆஃபர் இருக்குது, இவர் இந்த நடிப்பில் அவ்வளோ ஒரு ஈர்ப்பாக இருக்காரு அப்படின்னா நமக்கு எது பிடிக்குதோ, நம்ம மனசு எது விரும்புதோ நம்ம எதை செஞ்சால் அவங்க மனசுக்கு நம்ம ஆத்ம திருப்தி இருக்குதோ அங்கே பணத்தையே பார்க்கக்கூடாது சார். அதுதான் வாழ்க்கை.
வந்து படம் எடுத்திருக்கார். விட்டுருவோமா நம்ம? தயவு செஞ்சு ஒரு படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கே கொண்டு வர்றது இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, எவ்வளவு காயப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. முகம் தெரியாதவங்களை வச்சுக்கிட்டு, முகம் தெரியாத இயக்குனர், முகம் தெரியாத தயாரிப்பாளர், எல்லா வசதிகளும் இருந்தாலே இன்னைக்கு கஷ்டம். எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு படத்தை எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அவங்களெல்லாம் நீங்கள் ஒரு நாலு வார்த்தைகள் எங்களை பற்றியெல்லாம் எழுதாதீங்க, இந்த படத்தை பற்றி ஒரு நாலு வார்த்தைகள் எழுதுனீங்கன்னா நல்லா இல்லாட்டியும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க. அதனால ஒன்றும் உங்களுக்கு குறைஞ்சிங்க குறைஞ்சிட போகிறதில்ல, படம் நல்லா தான் இருக்குது. மூணு சாங்ஸ் பார்த்தோம், ஒரு ட்ரைலர் பார்த்தோம், ரொம்ப அழகாக ஒரு இலக்கண பிழை இல்லாமல் இருக்குது. அதை நீங்கள் எழுதுறதுல ஒரு தவறும் கிடையாது.
அந்த மருத்துவர் மருத்துவ வேலையை பார்க்காம கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, அதையும் சேர்த்து பார்த்துருக்கார். அப்போது ஒரு பேஷண்ட் போகிறார். போகும்போது நல்ல மாதிரியா பேசி பழகி, அப்போது டாக்டருடைய குணம் தெரியுது. எந்த பேஷண்ட் போனாலும் அவங்களோட மனசு விட்டு பேசி அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து முடிந்தால் உதவி பண்ணுறது, இல்லைன்னா நோய் தீர்க்கிறது. ஓ, மனநல மருத்துவரா? ரொம்ப மகிழ்ச்சி. அதான் உங்க மனம் நலமடைய அவர் வாழ்த்திருக்கிறார். இன்னைக்கு இந்த உலகத்துல எவ்வளவோ பார்க்குறோம். நண்பர்களையோ நோய் தீர்க்க போனவரை அவர் குறையறிந்து நோயையும் தீர்த்து அவர் வாழ்க்கையிலுடைய அந்த கஷ்டத்தையும் போக்குவதற்கு, அவருடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு பட தயாரிப்பாளரானது உலக அதிசயம். அது அந்த நல்ல மனம் வாழ்க. செந்தில்நாதன் நாடு போற்ற வாழ்க. சீசா சீசா எப்படி வித்தியாசம்னா, பொருளாதாரத்தில் உயர்ந்தவங்க உயர இருப்பாங்க, தாழ்ந்தவங்க கீழே இருப்பாங்க. வெயிட் அதிகமாக இருக்கவன் கீழே இருப்பான், வெயிட்டு குறைவாக இருக்கவன் மேலே இருப்பாங்க. சீசா வெயிட்டானவங்களை கீழே இறக்கும், லேசானவங்களை மேலே ஏற்றும். அதான் ஏற்றம் இறக்கம் சீசா. உங்களுக்கு தஞ்சாவூர் பொம்மையை பற்றி தெரியும். தஞ்சாவூர் பொம்மை எப்படி போட்டாலும்